வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் 11ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 3 காவடி சிந்து என்று சொல்லக்கூடிய செயல் பகுதிக்கு ஏற்கனவே ஒரு வினா கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்தோம். அடுத்தது இரண்டாவது வினாவாக ஒரு பாடலை எழுதி அது சந்தநயத்தோடு எழுதி கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி சொல்லப்பட்டிருக்கு. அதில் தாய் அன்பு என்று சொல்லக்கூடிய தலைப்பில் ஒரு பாடல். அன்னை என்ற அழகு தெய்வம் ஆசான் போல அறிவு புகட்டி, அன்னை என்ற அழகு தெய்வம் ஆசான் போல அறிவு புகட்டி, இசை என்னும் இன்பச் சூழலில், இசை என்னும் இன்பச் சூழலில் ஈதல் என்னும் பண்பை ஊட்டி, இசை என்னும் இன்பச் சூழலில் ஈதல் என்னும் பண்பை ஊட்டி, உண்மையை அறியச் செய்து ஊக்கம் என்னும் பால் புகட்டி, உண்மையை அறியச் செய்து ஊக்கம் என்னும் பால் புகட்டி, எங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி ஏணி போல ஏற்றிவிட்டு, எங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி ஏணி போல ஏற்றிவிட்டு, ஐயங்கள் இல்லா தெளிவு பெற்று, ஐயங்கள் இல்லா தெளிவு பெற்று, ஒவ்வொரு வெற்றிக்கும் துணை நின்று, ஐயங்கள் இல்லா தெளிவு பெற்று, ஐயனா சந்தேகங்கள் இல்லாது, ஒவ்வொரு வெற்றிக்கும் துணை நின்று, ஓடம் போல கரையேற்றி ஔதடமாய் பிணி நீக்கி, ஓடம் போல் கரையேற்றி, ஓடம் போல் கரையேற்றி ஔதடமாய் பிணி நீக்கி, ஆனந்த வாழ்வு தரும் அன்னையின் தாயன்பு, ஆனந்த வாழ்வு தரும் அன்னையின் தாயன்பு என்று சொல்லக்கூடிய பாடல். இதில் அகர வரிசையிலும் கொடுக்கப்பட்டிருக்கு. உயிரெழுத்துக்கள் 12 வரிசைப்படி கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பாடல். இந்த பாடலில் சந்தநயம், எதுகை மோனை நயம், எதுகை நயம், ஈவு நயம் போன்ற அனைத்து நயங்களும் இதில் அமைந்திருக்கின்றது. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.